Hi my dear friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா கேசரி பண்ண போகிறோம். ஸோ தேவையான பொருள் வந்து என்னென்னா முந்திரி பருப்பு, ஏலக்காய், சர்க்கரை சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் ஃபுட்டு கலர், சர்க்கரை, முக்கால் கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ரவையை வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி வானலில் வறுத்துக்கணும். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக நெய் ஊ ஊற்றிக்கோங்க. நெய் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ ரவையை கொட்டி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். அதேமாதிரி கேஸ் வந்து சிம்மில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணலைன்னா தீஞ்சி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் வறக்க சொல்லியே உங்களுக்கு அந்த மணம் வரும். ஸோ கொஞ்சம் ரொம்ப வெயிட் பண்ணி வறுத்துட்டே இருங்க. இப்போ லைட்டு ப்ரௌன் கலர் வந்துச்சு. ஸோ நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரவையை வறுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கப்பில் மாற்றி வச்சுக்கோங்க. திரும்பி இந்த மாதிரி வானல் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றுங்க. முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். கேஸு சிம்மிலே வச்சு வறுங்க. வறுத்து இந்த மாதிரி கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வானலில் மெஷர்மெண்ட்டை வச்சு தண்ணி ஊற்றணும். முக்கால் கிளாஸ் ரவை எடுத்தோமா, இப்போ அதுக்கு ஒன் is to டூன்ற மாதிரி கணக்கில் ஊற்றணும். இப்போ தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி நசுக்கி வச்சுக்கிறோம்ல, ஸோ அதை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அந் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சமாக நம்ம ஃபுட்டு கலர் ஆட் பண்ணணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படி கலக்கி விடுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ரவையை கொட்டி கலாரணும். இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டி தொழவிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கலாரி விட்டுட்டே இருங்க.
இப்போ வந்து பாருங்கள், ரவை வந்து நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணணும். எவ்வளோ மெஷர்மெண்ட்டுனா, இப்போ ஒரு கிளாஸ் ரவை எடுத்திங்கன்னா ஒன் is to two தண்ணி சொன்னல, அதே அளவுக்கு ஒன் is to டூன்ற அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். இப்போ சர்க்கரை ஆட் பண்ணுறோம் நம்ம. சர்க்கரை ஆட் நல்லா கலரி விடுங்க. கேஸு சிம்மில் இருக்கணும். க இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள் தேவையான அளவு. இப்போ ஐம்பது எம்எல் நெய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பு வறுத்துருக்கீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. சுவையான கேசரி இப்போ ரெடி ஆயிடுச்சு.